வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான அட்வென்ச்சரஸான ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கேன் அத்தை. என்ன புத்தகம் தெரியுமா? தாராவும் பறக்கும் செல்போனும். இந்த புத்தகத்தை மு. ஆனந்தன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இது இந்த மாய கம்பளத்துல எல்லாம் பறக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு செல்போன் பறக்குது. என்ன கதை தெரியுமா? இது ஒரு குட்டி நாவல், உங்களுக்குலாம் பிடிச்ச மாதிரியான நாவல். இந்த நாவல்ல தாராக்கு பர்த்டேக்கு அவங்க அப்பா ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. என்ன கிஃப்ட் தெரியுமா? ஒரு பறக்கிற செல்போன். நம்ம எந்நேரம் செல்போன் வச்சு ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம்ல, ஆனா இந்த ஃபோன் பறக்குது. தாராவும் அவளுடைய தம்பி மாறனும் அந்த பறக்கிற செல்போன் மேல ஏறி உட்காந்துட்டு கோயம்புத்தூர் முழுக்க சுத்தி வராங்க. கோயம்புத்தூர்ல என்னென்ன இடங்கள் பார்க்குறாங்க, எங்கெங்க போறாங்க, இவங்க எங்க தெரியுமா போறாங்க? வெள்ளிங்கிரி மலை தெரியும்ல, அந்த காட்டுக்கெல்லாம் போறாங்க. அங்க காட்டுல போய் என்னென்ன பார்க்குறாங்க, என்னென்ன விலங்குகள் அவங்க கூட இருக்காங்க, அங்க என்ன பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் அழகா சுவாரஸ்யமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நாவல் தான் தாராவும் பறக்கும் செல்போனும். இந்த நாவலை நீங்க அவசியம் வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.